ஹாய் மக்களே, welcome to naanum vloggerdhan YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குவைத்தில் எத்தனை வகையான எக்ஸ்சேஞ்சு கம்பெனி இருக்குது, இன்றைக்கி என்னென்ன ரேட்டு, ஒவ்வொரு எக்ஸ்சேஞ்சிலும் என்ன ரேட்டு, அதாவது அதை இன்டர்நெட் ரேட்டோட கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சென்ட்ரல் பேங்க் ஆஃப் குவைத்தோட கட்டுப்பாட்டின் கீழே கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட எக்ஸ்சேஞ்ச் வந்து இங்கே குவைத்தில் இருக்குதான். அதை பற்றி ஒன்று ஒன்றா பார்ப்போம். இப்போ இது வந்து Al mulla exchange. இது வந்து 220 பிரான்ச் இருக்குது குவைத்தில். இது Al Muzaini exchange. இது கிட்டத்தட்ட குவைத்தில் வந்து 134 பிரான்ச் இருக்குது. இது Aman Exchange. இது கிட்டத்தட்ட குவைத்தில் 31 பிரான்ச் இருக்குது. இது வந்து BEC exchange. இது கிட்டத்தட்ட 45 பிரான்ச் இருக்குது குவைத்தில். இது UAE exchange. இது கிட்டத்தட்ட 23 பிரான்ச் இருக்குது குவைத்தில். இது Al Ansari exchange. இது கிட்டத்தட்ட 33 பிரான்ச் இருக்குது குவைத்தில். இது Lulu exchange. இது 19 பிரான்ச் இருக்கான் குவைத்தில். இது Joyalukkas exchange. இது கிட்டத்தட்ட 13 பிரான்ச் இருக்குது குவைத்தில். இது Kuwait Bahrain exchange. இது 33 பிரான்ச் இருக்குது குவைத்தில். இது United gulf exchange. 12 branch இருக்குது குவைத்தில்.
இன்றைக்கி சொல்கிற ரேட்டு வந்து நெட்டில் எவ்வளோ ரேட்டு இருக்குது, அப்புறம் நம்ம அந்த எக்ஸ்சேஞ்ச் உள்ள என்ன ரேட்டு சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் நம்ம இன்றைக்கி பணம் அனுப்பலாம் இல்லை, என்ன ரேட்டு சொல்கிறாங்க அப்படின்ட்டு ஒரே மாதிரி இருக்கா, நெட் ரேட்டும் அந்த எக்ஸ்சேஞ்சில் சொல்கிற ரேட்டும் ஒரே மாதிரி இருக்கா, இல்லை ஒவ்வொரு கம்பெனிக்குமே நெட்டு அந்த ரேட்டு மாறுதா? அதாவது இப்போ ஒரு எக்ஸ்சேஞ்சில் ஒரு ரேட்னா அதே ரேட்டு எல்லா எக்ஸ்சேஞ்சிலும் இருக்கா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒவ்வொரு எக்ஸ்சேஞ்சுக்குள்ளேயும் போய்ட்டு நான் ரேட்டை கேட்டுட்டு இன்றைக்கி என்ன ரேட்டு, இந்தியா ரேட் எவ்வளோன்னு கேட்டுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஸ்க்ரீன்லேயும் காட்டுறேன், பாருங்கள்.
நான் கொஞ்சம் முன்னாடி காட்டின ஸ்க்ரீனில் காட்டின எக்ஸ்சேஞ்ச் எல்லாமே ஒரு 10 எக்ஸ்சேஞ்ச் காட்டியிருப்பேன். அது மட்டும் தான் நான் ஏன் காட்டிக்கிறேன் அப்படின்னா, அதுதான் மக்கள் அதிகமாக பயன்படுத்துகிற எக்ஸ்சேஞ்சு. அதனால் அதை மட்டும் நான் காட்டியிருந்தேன். இப்போ நான் BEC எக்ஸ்சேஞ்சுக்குள்ளே வந்திருக்கிறேன். இதோட ரேட் நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன். உங்கள்கிட்ட விசாரிச்சுட்டு உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன் எவ்வளோ ரேட்டுன்னு அப்படின்னு. இந்த பிஇசியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 10,000க்குள்ளே அனுப்புனா ஒரு தினாருக்கு 282 கிடைக்குமா. இந்த போர்டில் உள்ளது அந்தளவுக்கு இல்லை, கரெக்ட் இல்லை. இதே நீங்கள் 10,000க்கு மேலே அனுப்புனீங்கன்னா 278 தான் கொடுக்க முடியுமா இங்கே பிஇசியை பொறுத்த வரைக்கும். நான் அடுத்து வேறு ஒரு எக்ஸ்சேஞ்சுக்கு போகிறேன், அங்கேயும் போய் ரேட்டு விசாரிப்போம். இந்த போர்டில் உள்ள அந்த பர்ஃபெக்டாக எதுவுமே இல்லை. இது எப்போ உள்ளதுன்னு தெரியலை. வாங்க இப்போ ஆமாம் அல் முசைனிக்குள்ளே போகிறோம். இதுக்குள்ளே போய்ட்டு நான் ரேட்டை கேட்டு சொல்கிறேன். வெளியில் வந்து 282 தான் போட்டிருக்குறாங்க. நான் இப்போ உள்ளே போய் கேட்குறேன். உள்ளே போய் கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க, அதுதான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வெளியில் போர்டு தான் அப்படி போடுவாங்க.
நம்ம உள்ளே கேட்டதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் ஆடியோலாம் ஆஃப் பண்ணிட்டேன். என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதே மாதிரி தான் 10,000க்குள்ளே அனுப்புனா 282, 10,000க்கு மேலே அனுப்புனா 278 தான் கொடுக்குறாங்க. நம்ம அடுத்து வந்து அமான் எக்ஸ்சேஞ்சு போகிறேன். அங்கே போய் அங்கேயும் விசாரித்து பார்ப்போம். வாங்க, இதுக்குள்ளே போயிட்டு நான் இதுலேயும் ரேட்டு கேட்டு சொல்கிறேன். இங்கேயும் அப்படி தான் 282 தான் போட்டிருக்குறாங்க இந்தியாவுக்கு. நான் உள்ளே போய் கேட்டால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 10,000க்குள்ளே அனுப்புனா தான் 282, இதே 10,000க்கு மேலே அனுப்பணும் அப்படின்னா 278 தான் சொல்கிறாங்க.
इंडिया में कितने हैं भाई?
அப்போ இந்த எக்ஸ்சேஞ்சு அதெல்லாம் சேமாக, ரெண்டுமே சேமாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட இது வரைக்கும் 3 எக்ஸ்சேஞ்சு சேம் தான், ஒரே ரேட்டு தான். இப்போ இன்னொரு எக்ஸ்சேஞ்ச் இங்கேயும் நான் போய் கேட்குறேன். இது வந்து Al nada exchange. இங்கே போயிட்டு நான் அதையும் கேட்டு உங்களுக்கு சொல்கிறேன். கடைசியில் இங்கேயும் அதான் 10,000க்குள்ளே 282, 10,000க்கு மேலே அனுப்புனா 278 தான் கொடுக்குறாங்க. நம்ம அல்முல்லாவிலையும் போய் கேட்டு வந்துடுவோம். இதுதான் நம்பர் 1. இது Al mulla exchange தான் குவைத்தில் அதிகமான பிரான்ச்சு கொண்ட எக்ஸ்சேஞ்சு. Al mulla எக்ஸ்சேஞ்சிலையும் அதே தான் சொல்கிறாங்க.
Excuse me.
10,000க்குள்ளே அனுப்புனா 282, 10,000க்கு மேலே அனுப்புனா 278 தான் கொடுக்குறாங்க. அந்த அல் அன்சாரி எக்ஸ்சேஞ்சில் மட்டும்தான் நான் விசாரித்த வரையில் ஒரு தினாருக்கு 10,000க்குள்ளே அனுப்புனா 282, 10,000க்கு மேலே அனுப்புனா 279 கொடுக்குறாங்க. மற்ற இடங்கள்லாம் 10,000க்கு மேலே அனுப்புனா 278 தான். ஆனால் இங்கே மட்டும்தான் 10,000க்கு மேலே அனுப்புனா 279 கொடுக்குறாங்க. ஓகே, இது பெட்ரு தான். அடுத்து வந்து Kuwait Bahrain exchange. இங்கேயும் நான் போயிட்டு விசாரிக்கிறேன், எவ்வளோ கேட்குறாங்கன்னா எது என்ன ரேட்டுன்னு பார்த்து சொல்கிறேன். இங்கேயும் சேம் ரேட் தான். அதே மாதிரி 10,000க்குள்ளே அனுப்புனா 282, 10,000க்கு மேலே அனுப்புனா 278 கொடுக்குறாங்க.
இன்றைக்கி டேட்டு வந்து 31/12/2024. இன்றைக்கி டேட்டுக்கு தான் நான் வந்து அந்த எக்ஸ்சேஞ்ச் ரேட்டை போட்டிருக்கிறேன். அதாவது நம்ம நெட் ரேட்டு வந்து அதையும் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அந்த நெட் ரேட்டை விட இப்போ நம்ம இங்கே எக்ஸ்சேஞ்ச் உள்ள என்ன ரேட் இருக்குது அப்படி தான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். பட் கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது ரேட்டு. நான் போதுமான அளவு விசாரிச்சிருக்கிறேன். இன்னும் ஒரு எக்ஸ்சேஞ்சில் போய் 2-3 எக்ஸ்சேஞ்சில் நான் போய் கேட்க போகிறேன். அதையும் கேட்டு நான் ஸ்க்ரீனில் போடுறேன், ரெக்கார்டில் போடுறேன், பாருங்கள். எல்லா இடத்துலையுமே ஒவ்வொரு ரேட் இருக்குது. எப்படின்னா 10,000க்குள்ளே நம்ம இந்தியா அமௌண்ட் அனுப்பணும் அப்படின்னா 282 கொடுக்குறாங்க ஒரு கேடிக்கு, ஒரு தினாருக்கு. இதே 10,000க்கு மேலே அனுப்பணும் அப்படின்னா இது என்ன ஆகுதுன்னா 278, 77 அந்த மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க.
இன்னும் பாக்கி உள்ள எக்ஸ்சேஞ்சில் கேட்டுட்டு அவங்களுக்கு போடுறேன் வீடியோ.
குவைத்தில் இன்னும் நிறைய எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. நான் எல்லா இடத்துலையும் விசாரிக்கலை, அதிகமாக நம்ம மக்கள் பயன்படுத்துகிற எக்ஸ்சேஞ்சில் மட்டும்தான் நான் விசாரிக்கிறேன். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் விசாரிச்சிருக்க முடியாது. அதனால் நான் அதிகமாக நம்ம மக்கள் பயன்படுத்துகிற எக்ஸ்சேஞ்ச் மட்டும் நான் சொல்கிறேன். இப்போ வாங்க நம்ம UAE எக்ஸ்சேஞ்சுக்குள்ளே போய் ரேட்டை கேட்கலாம். இங்கே UAE எக்ஸ்சேஞ்சில் வந்து எவ்வளோ அனுப்புனாலும் 277 தானா. இது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது மற்ற இடத்த விட. வாங்க நான் அடுத்து ஒரு எக்ஸ்சேஞ்சுக்கு போவோம். ஏன்னா UAE exchange வந்து அப்போலேருந்து அப்படி தான், நெட் ரேட்டை விட ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே மற்ற பிரான்ச்சை மற்ற எக்ஸ்சேஞ்சை விட இதில் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் இப்போவும் இருக்குது. வாங்க அடுத்த ஒரு எக்ஸ்சேஞ்சுக்கு போவோம். நம்ம அடுத்து போக போகிறது வந்து ஜாய் ஆலுக்காஸ் எக்ஸ்சேஞ்சு. அங்கே போய்ட்டு நான் உள்ளே போய்ட்டு நான் எவ்வளோ விசாரித்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஜாய் ஆலுக்காஸ்லேயும் அதே தான் சொல்கிறாங்க. எப்படின்னா 10,000க்கு மேலே 278 தான். 10,000க்குள்ளே அனுப்புனா 282. இது நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சு. இங்கேயும் நான் உள்ளே போய்ட்டு கேட்குறேன். இந்த நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சுலேயும் அதே தான். 10,000க்குள்ளே அனுப்புனா 282, 10,000க்கு மேலே அனுப்பணும் அப்படின்னா 278 தான் கொடுக்குறாங்க. ஓகே.
இப்போ நான் இதில் காட்டின வீடியோலாம் எப்படின்னா இன்னைக்கு எடுத்த வீடியோ. இதை நான் எப்போ யூடியூப்பில் அப்லோட் பண்ணணும்னு தெரியாது. ஆனால் நாளை இல்லை நாளை மறுநாள் எப்படியும் அப்டேட், நாளை இல்லை நாளை மறுநாள் எப்படியும் இதை அப்லோட் பண்ணிடுவேன். இன்னைக்கு ரேட்டு, அதாவது இன்னைக்குள்ள ரேட்டை தான் நீங்கள் சொல்லியிருக்கிறேன். நெட் ரேட்டு இன்றைக்கி என்ன, அதே ரேட்டு இன்றைக்கி எக்ஸ்சேஞ்சில் என்ன சொல்லிக்கிறாங்க ரேட்டு அப்படிங்கிறத இதில் காட்டியிருக்கிறேன். அப்போது நீங்கள் ஊருக்கு பணம் அனுப்புகிறவங்க ஓகே, நெட் ரேட்டை விட இங்கே வந்து கம்மியாக இருக்குது, இங்கே கூட இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் அந்த வீடியோ. ஊரில் இருக்கவங்களுக்கும் நாட்டில் இருக்கவங்களுக்கும் அப்போ பணம் அனுப்பிடுவாங்க, பணம் அனுப்பிடுவாங்கன்னு ஈஸியாக சொல்லிடுவோம். அந்த பணம் எப்படி அனுப்புகிறாங்க அப்படிங்கிறத காட்டுறதுக்கான அந்த வீடியோ. இதே நம்ம இப்போது மணிகிராமு இந்த வெஸ்டர்ன் யூனியன் மாதிரி அனுப்புகிறோம் அப்படின்னாலும் அதே ரேட்டு தான். அதுக்கு என்ன டாக்குமெண்ட் கொடுக்கணுன்னா, இப்போ நம்ம பணம் அனுப்புறதுக்கு வந்து நம்ம சிவில் ஐடி உங்கள் ஊரில் பத்தாக்கா நம்ம ஊரில் ஆதார் கார்டு மாதிரி இங்கே உள்ள கார்டை கொடுத்தா போதும். அவங்க வந்து பேங்க் டீட்டெயில் கேட்பாங்க. நம்ம பேங்க் டு பேங்க் அனுப்புகிறாங்க குறிப்பாக name, account number, IFSC code, branch, அந்த ஊர் பேர் அது இருந்தால் போதும், அனுப்பிடலாம். அதே மாதிரியே நம்ம வெஸ்டர்ன் யூனியன் அனுப்புகிறதா இருந்தால், மணிகிராம் அது மாதிரி அனுப்புகிறதா இருந்தால் நம்ம ஆதார் கார்டில் எப்படி ஒரு பேர் இருக்கோ ஆதார் கார்டில் இருக்கிற பேர் கரெக்டாக கொடுத்தா போதும். அதுக்குள்ள number, Western Union number, secret number கொடுத்துருவாங்க. நம்ம அதை பணத்தை ஊரில் எடுத்துருக்கலாம். அது எல்லாருக்கும் தெரியும்.
இதில் குறிப்பாக ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இதில் எப்படின்னா நம்ம அந்த பணம் அனுப்புறதுக்கு வந்து கமிஷன் வந்து 1.25 தினார் எடுப்பாங்க. எல்லா எக்ஸ்சேஞ்சிலுமே விசாரித்தேன், அது எல்லா எக்ஸ்சேஞ்சிலுமே 1.25 தினார் தான் போட்டிருக்காங்க. முதல்லாம் 1 தினாராக இருந்துச்சு, முதல்ல 900 ஃபீல்ஸாக இருந்துச்சு. அப்படியே ஏறி ஏறி இப்போ வந்து கிட்டத்தட்ட 1.25 தினார் வந்து இப்போ நிற்கிது அந்த கமிஷனு.
இப்போ இதில் வந்து நான் வந்து அந்த எக்ஸ்சேஞ்சோட லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன் பாருங்க. இத்தனை எக்ஸ்சேஞ்ச் இருக்குது, கிட்டத்தட்ட 30க்கு மேலே எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. அதில் நான் இப்போ இந்த 20 மட்டும் தான் லிஸ்ட்டு போட்டு காட்டியிருக்கிறேன். இதை பாருங்கள். இந்த வீடியோ பார்த்தவங்க பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் தெரிவிங்க, நான் கண்டிப்பாக பதில் தர்றேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், இயற்கையை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.